வா சிதம்பரம்.
பார்த்தா வள்ளியம்மா கரெக்டா தாலி கட்டுற நேரத்துக்கு வர்ற.
கல்யாணத்துல அதுதான் ஆத்தா முக்கியம். ரயில் வண்டி மாதிரி புள்ளைங்களை கூட்டிட்டு வந்து திங்கறதா முக்கியம்?
என்னக்கா என்னமோ குண்டக்க மண்டக்க பேசுற?
பொறுத்திருந்து பாரு.
ஆசீர்வாதம் பண்ணுங்க, உங்க கையால தாலியை தொட்டு கொடுங்க.
அறிவு
என்னையாச்சு?
வாயை திறந்த ஒண்ணுல
என்ன சம்பந்தி? என்னவா
என்னவா இந்த ஊத்த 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 வாய் சும்மா இருக்காளா?
ஏன் அடிக்கிற? அந்தம்மா என்ன சொல்லுது?
என்ன சொல்லுதா? சிதம்பரம் ஐயா தாலி எடுத்து கொடுக்க கூடாதான்.
ஆமையா, இந்த ஆள் தாலி எடுத்து கொடுத்தா விளங்குமா? 5 வருஷக்கா பொட்ட பிள்ளையால பெத்து வச்சிருக்கா.
5 6 வயித்துல ஒண்ணு இருக்குல்ல, அதுவும் பொட்டதே.
ஆமாய்யா, இவரு ராசிக்கு என் பையனும் பொட்ட பிள்ளைகளா பெத்துக்கிட்டு சோறு தண்ணி இல்லாம அலைய வேண்டியதா.
எதுக்காத்த அலையணும்? அதான் அங்கங்க கல்யாணம் நடக்குதுல்ல, திங்கறதுக்கு குடும்பத்தோட வைத்தியம் துருத்திக்கிட்டு என்ன பாரு என் அழக பாருன்னு போக வேண்டியதானே. வருஷம் பூரா அம்மனுக்கும் சாமிக்கும் இதே வேலைதே. வயிறு வீங்க வேண்டியது வத்த வேண்டியது, வயிறு வீங்க வேண்டியது வத்த வேண்டியது.
வாங்கடி போலாம்.
வள்ளியம்மா வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டேன்.
இப்ப இந்த அம்மா என்ன சொல்லிடுச்சு? உள்ளதானே போட்டு உடைச்சது. இந்த பாரியா, இந்த ஆளு தாலி எடுத்து கொடுத்தா இந்த கல்யாணமே வேண்டாம். ஏ சுப்ராசு, மாட்ட போட்டு வந்த வழியா போவான்.
சுடல, என்னையா அது?
கொஞ்சம் பொறுங்க சர்வ, இது அவங்க பையன், அவங்க வீட்டு கல்யாணம். அந்த அம்மா சொல்றதுல நியாயம் இருக்கு. நீங்க வேற யாரையாவது தாலி எடுத்து கொடுக்க சொல்லி கல்யாணத்தை முடிங்க. என்ன செய்யறது, ஆண்டவன் எனக்கு எல்லாமே பொட்ட பிள்ளையா கொடுத்துட்டான். வள்ளியம்மா, வள்ளியம்மா!
ஏய்யா, எவனோ ஒருத்த நாக்கு மேல பல்ல போட்டு என் பேர் சொல்லி கூப்பிடுறான், நீ என்னடா பொட்டச்சு மாதிரி சும்மா இருக்கியே, போய் என்னன்னு கேளியா?
வள்ளியம்மா, யாரவன்? எனக்கு தங்கச்சி புருஷன், உனக்கு அண்ணன் தானம்மா.
அந்த உறவை தான் தாலி கட்டின அன்னைக்கு ஆத்தி எரிஞ்சிட்டேனையா.
உறவைத்தான் அத்துட்டேனா ஏன் எங்களை பத்தி பேசுற?
ஆமா, நாத்தனாரோட கொஞ்ச நேரம் ஆசை. உறவை சொல்லலையா, குறி சொன்ன. உன் பொண்டாட்டி வயித்துல இருக்கிறது பொட்டதான்.
நீ என்ன கடவுளா சரியா சொல்றதுக்கு?
கடவுள் இல்லையா, கருணாக்கு காரி. சொன்னா சொன்னதுதான். இப்போ சொல்றேன், உனக்கு 6வது குழந்தையும் பொட்டதான்.
என் பொண்டாட்டி ஆம்பளை பிள்ளை பெத்துட்டா?
ஆம்பளை புள்ள பெத்துட்டாவா? அப்படி போடு என் ஐசா லக்கடி ஜான்ஸ் மீரா. ஓ சேர்வ, ரெட்ட புள்ள ஒட்டி பிறந்த மாதிரி இந்த ஆளோட பிணைஞ்சுக்கிட்டு அலைவீரே, இப்ப எங்க நானு போனீரு? தலைக்கட்டுக்கு ஒரு ஆளுன்னு ஆலமர கோட்ல ஆளாளுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணீங்கல்ல, இப்ப இங்க வாங்க. இது வள்ளி அம்மா தெரு பஞ்சாயத்து. பொண்டாட்டிய சீண்டிட்டேன்னு புருஷன்காரன் கோபம் பொங்கி கொதிச்சு போய் வந்திருக்கான். பொட்ட புள்ளத்தான் உன் பொண்டாட்டிக்குன்னு இந்த கருணாக்கு காரி சொன்னத ஆம்பளை புள்ள பிறந்துட்டா என்ன செய்வேன்? இந்த சத்திரப்பட்டி வள்ளி அம்மாவுக்கே சவால் விடுறான் ஐயா. சவால் தான் ஐயா. வாந்தி எடுத்தது மறுபடியும் வாக்குள்ள போனதில்ல. இந்த வள்ளி அம்மா சொன்னா சொன்னதுதான். மேல தெரு, கீழ தெரு, கிழக்கு புது தெரு, அம்புட்டு ஜனங்களும் ஒன்னா சேர்ந்திருக்கிற இந்த நேரத்துல சொல்றேன். இந்த ஆள் சொன்ன மாதிரி ஆம்பளை புள்ள பிறந்துட்டா பொட்டச்சி நானு தலையில ஒரு மூடி கூட இல்லாம எல்லாத்தையும் மொத்தமா வழிச்சுக்கிட்டு உச்சி வெயில்ல இந்த ஊரை சுத்தி வரையா. ஆனா பொட்ட புள்ள பிறந்துட்டா
வள்ளியம்மா,
சோறு தண்ணி இல்லாட்டாலும் சுத்தமா கதர்ச்சட்டை போட்டுக்கிட்டு ஊர் திண்ணில சட்டாம் புள்ள வேலை செய்யற இந்த ஆணிக்கால கட்டின துணியோட கால்ல செருப்பு இல்லாம வெறுங்கைய வீசிக்கிட்டு காலி பாக்கெட்டோட வீட்டுக்காரியும் வரிசையா பொட்டச்சுகளும் மூலி அலங்காரியா தாலியத்த வெள்ளச்சேலக்காரிங்க தண்ணி ஊத்த அத துவட்ட கூட துண்டு இல்லாம இந்த ஊரை விட்டே போகணும். இதுதான் என் சவால்.
வள்ளியம்மா.
யோ சேர்வ, சவால்னா இது வள்ளியம்மா சவால்.
ஏமா அழுகுற? எதுக்கு அழுகுற சொல்லு.
பொட்ட பிள்ளை எப்படின்னு சொல்லும்? உங்க பொண்டாட்டி இடுப்பு வலி வந்து ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்காங்க. சடக்குன்னு போங்க அண்ணே.
வா போலாம்.
சவால்னா இது வள்ளியம்மா சவால். சவால்னா இது வள்ளியம்மா சவால். சவால்னா இது வள்ளியம்மா சவால். சவால்னா இது வள்ளியம்மா சவால்.
அப்பா வாங்கப்பா, அம்மாட்ட போலாம்ப்பா. அப்பா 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 வாங்கப்பா, ஆஸ்பத்திரிக்கு
ஏன்பா சிதம்பரம் ஆஸ்பத்திரி அங்கிட்டு இருக்கு, இங்க ஏன் போற?
ராசாத்தி, அம்மா ஆம்பளை பிள்ளை பெத்துட்டா இந்த ஊர்ல இருப்போம்.
போலாம்.
பொம்பளை பிள்ளை பெத்துட்டா குடும்பத்தோட எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த ஊரை விட்டே போயிடுவோம்.
அப்பா
அம்மா கிட்ட சொல்லு, அப்பா ஊர் எல்லையில நிக்கிறேன்னு.
அப்பா வாங்கப்பா. அப்பா
போமா.
அப்பா என்னையா நீ அவதான் கிறுக்குத்தனமா பேசிட்டான்னா நீங்க ஊர் எல்லையில போய் நிக்கிறேங்கிற?
அம்மா
சேர்வேன். பொட்ட புள்ள சவால் விட்டு ரோட்டை மறிக்கும் போது நான் ஆம்பளை, அதுவும் நாட்டாம எனக்கு ரத்தம் தான் ஓடுது.
அடக்கிளி, நர்சம்மா கிட்ட சொல்லி எனக்கு பொட்ட புள்ள பிறந்தா என்னையும் புள்ளை கொண்டுட சொல்லு. அம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா, அம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா. என்னால என் புருஷன் பட்ட அவமானம் போதும், சொல்லிடு அடக்கிளி.
கடவுளே, சிதம்பரத்துக்கு ஆண் குழந்தை பிறந்தா 108 தேங்காய் உடைக்கிறேன் ஐயா.
ராஜாத்தி நில்லுமா, கொஞ்சம் நில்லு.
அப்பா அப்பா
அம்மாடி, அம்மாவுக்கு என்ன குழந்தைமா பிறந்திருக்கு?
என்னம்மா கண்ணு, சொல்லுமா சொல்லு.
தாயி, என்ன தாயி, அம்மாவுக்கு என்ன குழந்தை பிறந்திருக்கு?
அப்பா அப்பா, தம்பி பிறந்திருக்கப்பா.
சொல்லு தாயி. அப்படி போன ஐசா ஜான்ஸ் மீரா. சிதம்பரம், பச்சை புள்ளைய தூக்கிட்டு எங்கேயா புறப்பட்ட?
உடஞ்சு கிடக்கிற எங்க குடும்பத்தை ஒன்னா சேர்க்கறதுக்கு குடும்ப சங்கிலியா பையன் பிறந்துட்டான். எங்களுக்குள்ள ஆயிரம் இருந்தாலும் வள்ளியம்மா என் தங்கச்சி தானே. வள்ளியம்மா, வள்ளியம்மா வந்து பாரு, தங்க கலசமா உனக்கு மருமையன் பிறந்துட்டான். வள்ளியம்மா, வள்ளியம்மா.
அந்த ராங்கிக்காரி ஜென்மத்துக்கு திருந்த மாட்டாயா? அவ கட்டையில வேகிற வரைக்கும் கதை இதுதான். ஏ பிள்ளைகளா, என்ன சும்மா நிக்கிறீங்க? உங்களை எல்லாம் கரையேத்துறதுக்கு தம்பி பையன் பிறந்துட்டான்ல, ஆடுங்க பாடுங்க.